அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வமை யதவக்கல் அலல்லாஹி ஹக்க தவக்குலி லரஸக்தும் கமா லவ் அன்னக்கும் தத்தவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலி. எவர் அல்லாஹ் மீது உண்மையான நம்பிக்கை தவக்குல் வச்சிருந்தா, தவக்குல்னா பொறுப்பு சாட்டினா, இறைவா நான் 10 புள்ளைய பெத்தெடுத்துட்டேன், நான் முயற்சி எடுக்கிற ரோட்ல இறங்குறேன், எனக்குரிய ரிஸ்க நீ தருவாயா அல்லாண்டு ஒரு மனிதன் அல்லாஹ் மேல பொறுப்பு கொடுத்தா, லவ் அன்னக்கும் தத்தவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலி லரஸக்தும் கமா யர்சுகு தைர், ஒரு பறவைக்கு உணவு கொடுப்பது போன்று உங்களுக்கு உணவு தருவான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி பறவைக்கு உணவு கொடுப்பானாம்? தஹுதுஹு ஹிமாசன் வ தரூஹு பிதானா கமா கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காலையில் அந்த பறவை பறக்கிற நேரம் வயிறு மெலிந்து ஒட்டி போகுதாம். மாலையில் அந்த பறவையை பார்க்கிற நேரம் வயிறு நிரம்பி வருகுதாம். ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, அந்த பறவை என்னப்பா செஞ்சிச்சு, என்ன பிளானிங் போட்டுச்சு, யார கொண்டு சாப்பாடு எடுத்து? எதுவுமே இல்ல. காலையில பறக்கிற பறவைகளுக்கு மாலையில வீடு திரும்புற நேரம் இறைவன் உணவு கொடுத்திருந்தால், அந்த இறைவன் நமக்கு உணவு தருவான் நம்பிக்கை இருந்தால், ஒரு முஸ்லிம் போய் வட்டியில கை வைப்பான்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்றான்? ஃபஅذனு பிஹர்பின் மினல்லாஹ். அல்லாஹ்வுக்கு எதிராக போர்க்கொடியை தூக்கடா வட்டி எடுத்தால் என்று அல்லாஹ் சொல்கிறான்.